ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இது வாழைக்கொலை புதுசாக நான் போட்டிருக்கேன். இது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த வாழைக்கொலை இது நம்ம நிற்க கூட வைக்கலாம். இந்த பாருங்கள், இது மாதிரி நம்ம நிற்க கூட வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது நான் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இது வாழைத்தாறு, வாழைக்கொலைன்னு கூட சொல்லுவாங்க. அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது என்கிட்ட வந்து டார்க் மஞ்சள் இல்லை, அதனால் லைட்டு மஞ்சள் தான் இருந்துச்சு இந்த ட்ரா பெட்ஸு, அதனால் இது போட்டிருக்கேன். நீங்கள் டார்க்கு மஞ்சள் கிடச்சதுன்னா போடுங்க. இது நல்லா ரஸ்தாளி பழம் மாதிரி இருக்கும் ஒரு கொலை. இது சாமி இதில் வைக்கலாம், சூப்பராக இருக்கும். ரெண்டு போட்டு வைங்க. நான் ஃபஸ்ட்டு இது பண்ண உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து 4 மணி பூ தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இது வந்து 15 அந்த மாதிரி போட்டுட்டு இது ஒரு 10 போட்டுங்க. அந்த வளைவு போட்டு இந்த வந்து ஒயரை வந்து ஃபஸ்ட்டு இப்படியே வளைக்கணும், ஒரு ஒயரில் அப்படியே வளைக்கணும். அப்புறம் இதுக்கு வந்து ட்ரா பீட்ஸ் ஒன்று ஒன்றும் ஒரு இந்த மணி கருப்பு மணியில் 2 ஒயரை விட்டுட்டு ட்ரா பீட்ஸை விட்டுட்டு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு 4 மணி பூக்கும் கோக்கணும். பாருங்கள், நல்லா வளைவாக அழகாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வீடியோ போடுறதுக்கெலாம் நேரம் இல்லை, அதனால தான் நான் இப்படியே உங்களுக்கு நான் போட்டுட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு எடிட் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லாதது தான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா இந்த மாதிரி ட்ராப் பீட்ஸை வச்சு பிளாக் கலரில் வாழைப்பழம் போடுங்க. பாருங்க, வாழைப்பழம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வாழைத்தாறு ஒரு குழையில் பறிச்ச மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது சூப்பராக அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், அழகாக வரும்.
பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. 4 மணி பூ போட்டு இதுக்கு வந்து ட்ராப் பீட்ஸு இந்த 2 ஒயரை விட்டு இந்த கருப்பு மணி போட்டு இங்கே வந்து ஒன்று ஒன்றா பண்ணணும். ஒரு ஒரு ஒயரில் தான் பண்ணணும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் இது. மெதுவாக ட்ரை பண்ணுங்கள். இதுவே எனக்கு 2-3 நாள் ஆயிடுச்சு பண்ணுறதுக்கு. வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால தான் உங்களுக்கு நானே இது மாதிரி எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா போட்டு தரேன். ஆர்டர் வேணுன்னா கொடுங்க. இது வேணால் ட்ரை பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஏற்கனவே வந்து சேல்ஸில் நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்து செஞ்சுத்தரேன். Thank you.